இந்த தலைப்பை நான் ஏன் கொடுத்தேன்னா, பன்னிரண்டு ராசிக்கும் லாபம் என்ற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது பதினோராம் இடம். நீ எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியது மூன்றாம் இடம். தம்பியுடையான் படைக்கஞ்சான். நம்ம அண்ணன் இருக்காருன்னா அண்ணனை பிடிச்சிக்கிட்டே தம்பி தங்கச்சி போவாங்க. என்ன தைரியம் அது? எங்க அண்ணன் இருக்கான், என்னை பார்த்துக்குவான், எங்க அண்ணனோட துணையோட போறேன். அப்பாவுக்கு அப்புறம் அண்ணன் தானே. அப்பாவினுடைய ஸ்தானத்தை பெறக்கூடிய தகுதியும் தரமும் மூத்த பிள்ளைக்கு தான் இருக்கு, அண்ணனுக்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட அண்ணனை கைகோர்த்து செல்கிறது பின்னால பிறந்த குழந்தைங்க, தன்னுடைய தம்பி தங்கைகள். அந்த தம்பிக்கு தங்கச்சிக்கு இவன்கிட்ட காசு இருந்தா இவன் எதுவுமே வாங்காம தம்பி தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்குற அண்ணங்கள் உண்டு. ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கோவிலுக்கு போறோம், ஒரு ஊருக்கு போறோம், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போயிட்டு வர்றோம். என் தம்பிக்கு தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கணும்னு அவன் செலவை குறைச்சிட்டு அந்த தம்பி தங்கச்சிக்கு வாங்கிட்டு வர்றவங்க உண்டு. என் தங்கச்சிக்கு பாசி வாங்கணும், என் தம்பிக்கு ஸ்வீட் வாங்கணும், முறுக்கு வாங்கணும், ஏதாவது வாங்கி அந்த அந்த காலங்கள்லயே அது அப்படி இருந்தது. இப்போ இதுல இப்படி ஒரு அண்ணனை, அண்ணன் மனைவியை ஒரு தாய் ஸ்தானத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு அதுல தனது மருமகள் வந்த பிறகு அந்த குடும்பத்தினுடைய பாரத்தை அவர்கள் கையில் எடுத்த போது அந்த சமைக்கிற வேலை, குடும்பத்தினுடைய பொறுப்பான வேலை, வயக்காட்டு வேலை, அந்த வேலை செய்யறவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போறது, சமைக்கிறது, அந்த நிர்வாகம் மூத்த மருமகள்கிட்ட போயிடும், மூத்த மகன்கிட்ட போயிடும். இவங்களுக்கு வயசாயிட்டே வருது இல்லையா? அப்போ இந்த குடும்பத்தினுடைய வேலைகளை எல்லாம் மூத்த மருமகளை எடுத்து செய்வாங்க. இவங்களுக்கு பின்னாடி இருக்காங்க இல்லையா, தன்னுடைய கொழுந்தன், தன்னுடைய நாத்தனார், பின்னாடி பிறந்தவங்களாம் சின்ன சின்ன பிள்ளையா இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் தாய் ஸ்தானத்துல இருந்து அந்த பிள்ளைகளுக்கு தலை சீவி ஸ்கூலுக்கு அனுப்புறது, பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சீக்கிரம் ஓடுங்கிறாங்க, அவங்க துணிமணிலாம் துவைச்சு, எப்படி இருந்த உலகம்ங்க இது? இன்னைக்கு எத்தனை வீட்டுல தன்னுடைய குழந்தனு கொழுந்தனுக்கும் நாத்தனாருக்கும் துணி துவைச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து தலை சீவி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடியவங்க இருக்கீங்க? யாராவது இருந்தா சொல்லுங்க கமெண்ட்ல பார்க்கலாம். இவன் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வியாக இருப்பது, அவங்க வீட்டுல அண்ணன் தம்பி இருக்கக்கூடாது, மாமாவியா இருக்கக்கூடாது, கல்யாணம் முடிச்சோன்னு தனியா வந்துடணுங்கிற மாதிரி கேள்வி தானே இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு அப்படி இல்லையே.
அந்த காலத்துல அந்த பழமொழி வந்ததுக்கான காரணத்துக்காக நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த காலகட்டத்துல எல்லா வேலையும் இழுத்து போட்டு மருமக தான் பார்ப்பாங்க. பார்த்து பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து, மாமா மாமியாருக்கு மாமியாருக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு, பின்னாடி பிறந்த குழந்தையெல்லாம் கொடுத்துட்டு இவங்க கணவனோட சேர்ந்து தூங்க போறதுக்கு பாதி ராத்திரிக்கு மேல ஆயிரும், பாதி சாம ஆயிரும். அதுக்குத்தான் அண்ணன் மனைவி, அண்ணனுக்கு மனைவி அரை பொண்டாட்டி. எப்படி அண்ணனுக்கு அந்த வீட்டுல மூத்தவருக்கு, மூத்த அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி போறக்கூடிய பொண்ணு அரை பொண்டாட்டியா தான் அண்ணனுக்கு இருக்கும். முழு பொண்டாட்டியா இருக்க முடியாது. காலகாலத்துல போய் அண்ணனோட தூங்க முடியாது. எப்ப பார்த்தாலும் அண்ணனோட சேர்ந்து சு ஜாலியா போக முடியாது. அந்த குடும்பத்துடைய பொறுப்பு அவங்க மேல சுமையாகிறது. அதனால அண்ணனை திருமணம் செய்து வரக்கூடியவர்கள் அண்ணனுக்கு அரை பொண்டாட்டியா தான் வாழ முடியும். குடும்ப பொறுப்பை சுமந்ததுனால அதுக்குத்தான் அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டிங்கிற வார்த்தை இன்னைக்கு வேறு மாதிரி சித்தரிக்கப்படுவது மிகப்பெரிய கொடூரமானது. அண்ணன் மனைவிய தன்னுடைய அம்மா ஸ்தானத்துல கொண்டு வந்துருவாங்க. தனது அண்ணனுக்கு பின்னாடி இப்படி தம்பிகள், தன்னுடைய தங்கைகள் எல்லாம் அவங்கள சாப்பாடு கொடுக்குறது, ஊட்டுறது, அவங்களுக்கு வந்து தலை சீவுறது, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, எல்லா சுமையும் தன்னுடைய அண்ணி தான் பார்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருப்பதனால அந்த குடும்பத்துடைய மூத்த மருமகளாக வரக்கூடியவங்க அண்ணனுக்கு முழு நேர பொண்டாட்டியாக இருக்க முடியாது. அதனாலதான் அரை நேரம் தான் தன் கணவனை கவனிச்சுக்க முடியும். தாய்ட்டு தூங்கும் போது கூட எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாதி சாமத்துக்கு மேலதான் போய் அண்ணனோட தூங்க போவாங்க. அதனாலதான் அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி. சார், இப்படி ஒரு விஷயம் முதல்ல இருக்கா? அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டிங்கிறதுக்கு இதுதானுங்க உண்மையான கருத்து விஷயம். இதை தவறுதலாக அண்ணன் பொண்டாட்டி நான் அரை பொண்டாட்டி சொல்லணும்னு நிறைய